Vikravandi இடைத்தேர்தலில் இருந்து அதிமுக விலகியது குறித்து முன்னாள் அமைச்சர் jayakumar விளக்கம் அளித்துள்ளார்.
விவாதித்தோம். விவாதத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து, எப்படி இருந்தாலும் சரி, இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளும் கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்துவிட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் பெறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சியை வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாள வரல பாயன்னுவாங்க, அது மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது. ஈரோட்டில் வந்து ஈரோட்டில் வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் சென்னையிலிருந்து கொண்டு தேர்தல் கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதே போல வந்து அங்க வந்து மாவட்டத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எலெக்ஷன் கலெக்டர் கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட, இத மாதிரி அராஜகம்லாம் நடக்குது. ஒரு நடவடிக்கை கூட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல அன்னைக்கு. அப்போ இப்ப மட்டும் என்ன எடுக்க போறாங்க vikravandi? நிச்சயமா அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க, அட்டுழியம் பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க. சென்னை மாநகராட்சி எலெக்ஷன் எடுத்தனால உயர் நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானதான் அன்னைக்கு உள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏறக்குறைய ஒரு எண்பத்தி ஒன்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த வார்டில் வந்து ஒரு ரீ எலெக்ஷன் நடந்தது. ஜட்ஜி ஓட்டையே போட்டாங்க dmk. நீதியரசுடைய ஓட்டையே போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அந்த வகையில வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்து செய்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக, சுதந்திரமாக, ஜனநாயகத்தில் நடக்காது என்கின்ற வகையில தான் இந்த தேர்தலை வந்து vikravandi இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காரு.
இதுக்கு மேல நடைபெற உள்ள எல்லா- அனைத்து இதுக்கு மேல நடைபெற உள்ள இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல இதுக்கு மேல எந்த.
என்னங்க ஏங்க இப்போ இல்ல இப்போ அறிக்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு பொதுச் செயலாளர். அறிக்கை படிச்சுங்களா இல்லையா? ஆ ஆ ஆமா, vikravandi இப்போ பொறுத்தவரை vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் அது குறித்து வந்து புறக்கணிப்பதாகத்தான் அந்த அறிக்கையே. அதனால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்தை நான் சொல்ல முடியும். நான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.